அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் 12. அல்லாஹ் உணவளிப்போரில் மிகவும் மிக மிக சிறந்தவன் என்பதை பற்றி நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டோரே, வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்காக உங்களை அழைக்கப்பட்டால் அல்லாஹுவை நினைப்பதற்கு விரைந்து செல்லுங்கள், பள்ளியை நோக்கி விரைந்து செல்லுங்கள். வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். வேலை மற்றும் வேறு அலுவல்களில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அதை கொஞ்சம் புறம் தள்ளிவிட்டு என்ன தொழுகைக்கு விரைந்து செல்லுங்கள் பள்ளிவாசலை நோக்கி என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் கூறிவிட்டு, தொழுகை முடிக்கப்பட்டதும் பூமியில் அலைந்து அல்லாஹ்வின் அருளை தேடிக்கொள்ளுங்கள், அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெல்ல தெளிவாக நமக்கு கட்டளையிடுகிறான். ஆக நமக்கு எந்த வேலையில் இருந்தாலும் சரி, எந்த அலுவல்கள் இருந்தாலும் சரி, அனைத்தையும் சற்று நேரம் முடக்கி வைத்துவிட்டு பாங்கு சொல்லப்பட்ட உடனேயே அதுதான் அழைப்பு. அப்படிப்பட்ட அந்த அழைப்பு நம் காதில் கேட்டுவிட்டால் உடனடியாக அனைத்தையும் நிறுத்திவிட்டு பள்ளிவாசலுக்கு சென்று அந்த கடமையை நிறைவேற்றி விட்டு உடனடியாக தொழுகை முடிக்கப்பட்டதுமே பூமியில் நீங்கள் சுற்றி திரியுங்க. நீங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அனைத்தையும் தொடர்ந்து செய்யுங்க. என்ன அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள், அதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு சொல்கிறான். முகமதே, அவர்கள் வியாபாரத்தையோ வீணானதையோ கண்டால் நின்ற நிலையில் உம்மை விட்டுவிட்டு அதை நோக்கி சென்று விடுகின்றனர். அல்லாவிடம் இருப்பது வீணானதையும் வியாபாரத்தையும் விட மிக மிக சிறந்தது. அல்லாஹ் உணவளிப்போரில் மிகவும் சிறந்தவன் என கூறுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 62வது அத்தியாயம் 9, 10, 11 ஆகிய 3 வசனங்களை சொல்லி காட்டுறான். இதற்கான காரணம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்திய அந்த ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் இந்த ஒரு நடைமுறையில் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருப்பாங்க, பேசி கொண்டிருப்பாங்க, பல செய்தி அலுவல்களில் ஈடுபட்டு கொண்டு இருப்பாங்க. இந்த வியாபார கூட்டம் வந்துவிட்டால் எது எப்படி இருந்தாலும் சரி, என்ன அப்படியே அந்த சத்தம் கேட்ட உடனே ஓட்டிடுவாங்க. இன்றைக்கி நீங்கள் பல நாடுகளில், இஸ்லாமிய நாடுகளில் பார்க்கலாம், பள்ளிவாசல்களில் நம்ம தொழுகைக்கு போகும்போது அந்த வெள்ளிக்கிழமைகளில் நிறைய பொருட்கள் வந்து விற்பனைக்காக வந்து குமிந்து கிடக்கும் இல்லையா? அதெல்லாம் தொழுகை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போகும்போது மக்கள் வாங்கிட்டு போவாங்க, அதுக்காக நிறையா இருக்கும். இப்படி அந்த காலத்தில் இருந்துச்சு போல இருக்குது. அதை கண்ட உடனே ஓடி விடுவார்களாம். அதனால்தான் இந்த பதிவு.